மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
இங்க நாலு ஆம்பளைங்க நாலு வாரமா என்ன இந்த வீட்டுக்குள்ள லாக்ல வச்சிருக்காங்க. லாக் புரியல? மறுபடியும் சொல்றேன், இங்க அவங்க ஜெயில்ல வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க புத்திசாலித்தனமா போலீஸ்ல விளக்கி எப்படி என்ன காப்பாத்த போறீங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
Shut up!
ஏன் அவர் என்ன சொல்றாரு?
என்ன சார் இது? இவர் இப்படி எல்லாம் கேட்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
நீங்க கோவப்படுற அளவுக்கு அப்படி என்னதாம்மா சொல்லிட்டாரு?
பக்கத்துல இருக்கிற நீங்க என்ன நாலு வருஷமா வச்சிட்டு இருக்கீங்களா?
ஓஹோ.
அது மட்டுமா, இந்த டபரா தலையில சகிச்சுக்கிட்டு நாலு வருஷமா எப்படி நெருக்கமா இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
ஐயோ, நான் சொன்னதை அந்த அம்மா தப்பா புரிஞ்சுக்கிச்சேன். டேய், உனக்கு பாடம்.